உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரும். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், எனக்கு ரொம்ப பிடிச்ச, உலகத்துக்கே பிடிச்ச மகாலட்சுமியின் அம்சத்தை அப்படியே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் ஆளுமையை பெற்ற அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாசம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் செய்ய போறாங்கன்னா, அப்பாடின்னு ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். இது வரைக்கும் நட்சத்திரநாதன் வக்கரமா இருந்து போதுண்டா சாமின்ற மாதிரி பாடா பாடு பாடு படுத்தி எடுத்துட்டாரு. எது பண்ணாலும் தப்பு, எது பண்ணாலும் தப்பு, எது பண்ணாலும் வரல, எது பண்ணாலும் நடக்கல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த மாதிரியே போன காலம்லாம் மாதிரி ஐ எனக்கு நடக்குதே அப்படின்னு யோசிக்கிற மாதிரியான சந்தோஷமான டைம் தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரநாதன் முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்காரு. வலு வந்து குஞ்சி இருந்த தன்மை, வக்கரமா இருந்த தன்மையெல்லாம் மாறி அப்படி ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ ஒன்றும் பெருசா வந்து நெகட்டிவான பலன் இல்லை நட்சத்திரநாதன். ஓகே, ராசிநாதன் ஸ்ட்ராங். என்ன கால கொடுமைனா, ராசிநாதன் நட்சத்திரநாதருக்கு பார்வை கொடுக்கிறார். இங்கிருந்து செவ்வாய்க்கு மொத்தம் ஒரு மூன்று பார்வைகள், ஒரு எட்டாம் பார்வை, ஒரு நாலாம் பார்வை, ஏழாம் பார்வைனா செவ்வாயுடைய பார்வை இல்லையா? அது ஜாதகத்துல சொல்லக்கூடிய. இங்க இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டை தான் நேரா பாக்குறாரு செவ்வாய். எப்போ? பதினஞ்சாம் தேதிக்கு மேல. சோ ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கார். ராசிநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, சூரியனோட சேர்ந்து இருக்கிறார். நட்சத்திரநாதன் இது வரைக்கும் இருந்த வக்ரகதியெல்லாம் மாறி நேர்கதியில பயணிக்க போட போறாரு. அதுக்கப்புறம் ராசிநாதனுடைய பார்வை, நட்சத்திரநாதனுடைய அமைப்பு, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லலெல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. நான் தான் சொன்னேனே, எனக்கு மட்டும் ஏன் நடக்குது நடக்குது நடக்குதுன்னு கேட்ட கேள்வியெல்லாம் மாறி ஐ நடக்குதே அப்படின்ற மாதிரி சந்தோஷம் வரும். அப்பயும் யாராவது கண்ணுக்குன்னு போட்டுருவாங்களா, நம்ம எதுவும் வெளில எல்லாம் சொல்லக்கூடாது, அடிச்சு கடாலும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியே அமைதியா இருப்போம். பட் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்கும். ஸோ அதனால அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் நல்லவைகள் எல்லாம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆனா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அஞ்சாம் இடத்துல போய் சனி அமர்ந்திருக்கிறாரா. நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு மாதிரி குடுப்பனை எல்லாம் தாண்டியும் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது சிந்தனை இடத்துல ஒரு மாதிரியான ஒரு டைலமாவை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு மாதிரியான பயம் இருக்கும், உள்ளுக்குள்ள ஒரு பீதி இருந்துகிட்டே இருக்கும். அது செவ்வாய்க்கு வேற பார்வை கொடுக்குறாரா சனிக்கு. செவ்வாய் பார்வை சனிக்கு மேல விழும்போது கொஞ்சம் போரா கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால யாரை பார்த்தாலும் சண்டை போடுவோம் அப்படின்ற மாதிரி வா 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 நான் ரெடி நான் ரெடி என்ன நேற்று வரைக்கும் அமைதியா தானே இருந்தேன், இன்னைக்கு என்ன? இந்த ஒரு படத்துல பாத்தீங்களா ரஜினிகாந்த் அமைதியா இருப்பார், தாயத்து கட்டணும்னு அப்படி பெரிய ஆளாயிடுவார்ல, சண்டை போட்டு பயில்வானாரி, அந்த மாதிரி இந்த தடவை அமைதியா இருந்த அனுச நட்சத்திரக்காரங்க இப்ப கொஞ்சம் அதிரடியா மாறுவீங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் கோவம், எதுக்கு எடுத்தாலும் ஆத்திரம், எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுறது, இல்லை அமைதியா போய் உட்காந்துக்கிறதுன்னு ஏதோ ஒண்ணு லீலைகள்லாம் காட்டுறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. உங்க பிரச்சனையே கிடையாது, சனியோட பிரச்சனை. அதனால எஸ்கியூஸ் மீ மிஸ்டர் சனி, என் மனசை போட்டு ரொம்ப கெடுக்காதீங்க, நான் நல்ல பிள்ளையா இருக்க, சமத்து பிள்ளையா இருக்க ஆசைப்படுறேன்றதை மட்டும் தினம் காலையில எழுந்திரிச்சு உங்க குலதெய்வத்துக்கிட்ட வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த மாசம் ஓரளவுக்கு குலதெய்வத்துடைய அருளால் நம்ம தப்பிச்சுக்கலாம். அப்படி இப்படி பதினோரு மாசத்தை நகர்த்திட்டோம். இந்த ஒரு மாசம் கவனமா இருக்கணும். ஏன்னா பண்ற தப்பெல்லாத்தையும் சூரியன் வெளிச்சம் போட்டு காட்டுவாரு. அனுச நட்சத்திரக்காரர்கள் அலாட்டா இருக்கணும், ரொம்ப ரொம்ப அலாட்டா இருக்கணும். இது வரைக்கும் நீங்க எப்பயாவது பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் இப்பதான் வெளியில வரும். நிறைய சண்டை சச்சரவு பேச்சு இதெல்லாம் வரும். ரெண்டாம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் இருக்கு, சரியா தப்பா சரிதான். ஆனா சூரியன் ரெண்டாம் இடத்துல, சுக்கிரன் ரெண்டு பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஃபாரின் போறது, ஃபாரின்ல போய் படிக்கிறது, அயல் நாட்டுல போய் இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் ஃபாரின் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் மைண்டுக்கு வரும். ஆனா வேணாமே அப்படின்னு தோணும், ஆப்ஷனை வந்து உதறி விட தோணும். ஆனா இந்த தடவை கொஞ்சம் கவனமா கெட்டியா புடிச்சுக்கணும். ஸோ அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வாய்ப்புகள் வரப்போகுது, நீங்க அதை தட்டி கழிக்காம இருந்தா பரவாயில்ல, இல்லாட்டி அது கொஞ்சம் ஒரு மாதிரி, ஏன்னா இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து கொஞ்சம் மூர்க்கத்தனத்தையும் கொஞ்சம் ஆஹ் என்ன சொல்றது அப்புறம் பார்த்துக்கலான்ற தன்மையும் ஆளுமையை அதிகரிக்கும் போது கொஞ்சம் மற்றதெல்லாம் பெருசா நம்ம கண்ணுக்கு படாது. ஒரு மாதிரி மனசுக்குள்ள என்னடா இது அப்படின்ற மாதிரியே ஓடும். சில பேருக்கு நான் திரும்பவும் சொல்றேன், எது பண்ணாலும் ஆஹ் பார்த்துக்கோங்க. சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது எப்பயுமே உங்க வார்த்தைகளால் அடுத்தவர்களை இது பண்ண முடியும். ஆனா செவ்வாயும் போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து சனிக்கு பார்வை கொடுக்குறாரு அப்படின்ற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டுல பிரச்சனை வராம இருக்கணும், ஹெல்த் வைஸ் பிரச்சனை வராம இருக்கணும், பல்ல பிரச்சனை வராம இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ பார்த்துக்கணும். திடீர்னு சில பேருக்கு பல்லு தேய்க்கும் போது ரத்தம் வர்றது, சில பேருக்கு ப்ரஷ்ஷு இது பண்ணி இது ரத்தம் வர்றது, மாதிரி பல்லு சம்மந்தப்பட்ட சில சில விஷயங்கள் வருது. உங்க நல்ராஸ்கோப் ரொம்ப நல்லா இருந்தா சில பேருக்கு போய் பல்லு டாக்டர்கிட்ட போயிட்டு வருது, புல்லுங்கிறது, ரூட் கேனல் பண்றது, ஃபில்லிங் பண்றது, கேப் பண்றது, பல்லு வலியில அவஸ்தைப்படுறதுன்ற மாதிரி அமைப்பு வரும். சில பேருக்கு எலும்புகள் முதுகு சம்மந்தப்பட்டு வலி வரலாம், எலும்பு பிரச்சனை, கால் பிரச்சனை, எலும்புகள்ல வீக்கம், எலும்புகள்ல வலின்ற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேருக்கு சண்டை போட்டே தீரணும், கத்தியே தீரணும்னு வீட்டுல பிள்ளைங்களா இருந்தா அம்மா கிட்ட கத்துறது, அப்பா கிட்ட கத்துறது அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வீட்டுல இருக்கவங்ககிட்ட காட்டிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம காட்டக்கூடிய ஆள் வீட்டுல இருக்கவங்க தானே, வெளியிலலாம் போய் நம்ம வீரத்தை காட்ட முடியாது, வீட்டுல தான் காட்ட முடியுன்ற மாதிரி அமைப்புல காட்டி அதுக்காக கொஞ்சம் ஐயோ பேசிட்டேமே உட்காந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த தடவை கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம், கொஞ்சம் அலட்டிக்காம அமைதியா இருக்கணும். நல்லவையெல்லாம் தேடி வரும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா லைஃப்ல ஜெயிச்சிருவோம். அதை விட்டு ஐ நல்லது வருது வருதுன்னு சொல்லிட்டு அதை காட்டி கொஞ்சம் ஆறு படிச்சோம் அப்படின்னா தேவையில்லாத வம்பு தும்புல மாட்டிக்குவோம். ஓகே, ஸோ இந்த மாதம் எஸ்பெஷலி அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இருக்கிறது. மற்றபடி எல்லா அழலும் தீரப்போகுது. இது வரைக்கும் இருந்த எந்த நிலைமையும் வரப்போறது இல்லை. மோசமான நிலைமையெல்லாம் எதுவுமே வராமல் நல்லா இருக்க போகுது. மைண்ட் வைஸ் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும், கிளியரா இருக்கும். நிறைய பேருக்கு தெய்வ கோயில்களுக்கு கூட்டிட்டு போவாங்க. குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அனுச நட்சத்திரக்காரர்கள் தெய்வத்தோட கனெக்ட் ஆவீங்க. தெய்வ கோயில்களுக்கு போவீங்க. எஸ்பெஷலி பெருமாள் கோயிலுக்கு போய் ஏதாவது பண்ணுவீங்க, சிவன் கோயிலுக்கு போவீங்க, உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. இது மூணு கோயிலுக்கும் கண்டிப்பா போயிட்டு வருவீங்க இந்த மாதம். ஓகே, இங்க படிக்கிற அனுச நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்திருந்தாலும் சூப்பரா படிப்பீங்க. ஆனா மைண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சனியோட தாக்கத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிந்தனை தடுமாற்றம் வராம பாத்துக்கணும்.
ரெண்டாம் இடத்துல இருக்கறனால நல்லா வந்துட்டு குடும்பத்துல எல்லாம் ஆதரவு கிடைக்கும். அப்பா நல்லா இது பண்ண, சில சமயம் செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் அப்பா உங்களை திட்டுறது, அப்பா உங்களை பேசுறதுன்ற மாதிரி இல்லை, நீங்க அப்பாவை பேசுறது திட்டுறதுன்ற மாதிரியே இந்த மாசம் ஃபுல்லா போகும். அப்பாவை நினைச்சு ஏதாவது டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியே இந்த மாசம் ஃபுல்லா அப்படியே லைட்டா ஓடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருந்தாலும் கிட்டத்தட்ட அதே அமைப்பு தான். வீட்டுல வந்து வெள்ளை கொடிக்கு வேலை வந்துச்சு, காட்ட வேண்டியதான், வேற வழியே கிடையாது. நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. இங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக பார்ட்னரிடம் கவனமா தேவை. பத்தாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு, ரொம்ப கவனமா இருக்கணும். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்க்கும்போது ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணணும். தேவையில்லாம எங்கெல்லாம் கட்டி முடிக்கணுமோ அந்த ஜிஎஸ்டி கட்டுறது, அது கட்டுறது, இது கட்டுறதுலாம் இருந்தால் கட்டி முடிச்சிடுங்க. உங்க பேர்ல இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு, பேங்க் லோன் இண்டிகேட் பண்ணுது. ஏன்னா ரெண்டு அங்க உட்காந்து இருக்க சூரியன் அதெல்லாம் காட்டுவார். இங்க இருந்து செவ்வாய் சனிக்கு பார்வை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் சில விஷயங்கள்லாம் அப்படியே பூலோகப்படும், பகிரங்கப்படும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க வேலை பார்க்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்ல வேலை வாங்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அனுச நட்சத்திரக்காரர்கள், இல்ல உங்க பேர்ல ஏதோ ஒரு கம்பெனி இருக்கு, உங்க பேர்ல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னா கூட அந்த இடத்தில் கொஞ்சம் கவனமாக, கவர்மெண்ட் விஷயத்துல கண்டிப்பான கவனமாக இருக்கணும். ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டி அனுச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள்னா இந்த தடவை கொஞ்சம் ஆரோக்கியம் மேம்படும். ஹெல்த் வைஸ் சூப்பரா இருப்பீங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் உடல். ஆனா ஷோல்டர் பெயின் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போகும். ஷோல்டர் பெயின் வர்றது, த்ரோட்ல பெயின் வர்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ இண்டிகேட் பண்ணும். மற்றபடி ஒன்றும் பெருசா நெகட்டிவா சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. ஹார்ட்டு, மேல் வயிறு, அடிவயிறு இல்லை, மேல் வயிறு கொஞ்சம் வலிக்கும். மேல் வயிறு கொஞ்சம் அப்பப்போ வலிக்கிற மாதிரி இருக்கிறது, மேல் வயிற்றுல பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சார்ந்த சில விஷயங்கள் வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு போகும். அதனால கொஞ்சம் முறையான சரியான ஆகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அனுச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் குலதெய்வத்துடைய வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டியும் காளி வயிறு உங்களுடைய கலக்கங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக, துர்க்கையம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தேவையில்லாத சஞ்சலங்களிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வந்து சேர்க்கும். இந்த தடவை அனுச நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? நிறைய மாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய மாடு பார்க்கறது, மாட்டு வண்டி பார்க்கறது, மாடு இருக்கிற கோவில்களுக்கு போறது, மாட்டுக்கு ஏதாவது அகத்திக்கீரை கொடுக்கறது, அங்க போய் விளக்கேத்துறதுன்ற மாதிரி கொஞ்சம் மாடு பார்ப்பீங்க. இந்த தடவை பசுமாடுகள் எல்லாம் சுக்கிரனையும் இண்டிகேட் பண்ணும். அப்ப நிறைய இந்த தடவை மாடு பார்க்கக்கூடிய தன்மை என்பது உங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோட அமைப்பை கொஞ்சம் குறைப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கும். மாடு அசை போடுற மாதிரி நிறைய விஷயத்த அசை போட்டு அசை போட்டு பேசுங்க, டக்குன்னு பேசிடாதீங்கன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த மாடு பார்க்கக்கூடிய தன்மை என்பது உங்களுக்கு வர காத்திருக்கிறது. பேச்சில் மட்டும் கவனம், செயலில் நிதானம் தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு.